அனைவருக்கும் வணக்கம். சிறு சிறு பகுதிகளாக பிரித்து கொண்டு செய்தால் எந்த வேலையும் கடினமானது அல்ல என்ற ஹென்றி போர்ட் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது 3 பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னதாக நீங்கள் ஆசிரியர் சேனல் புதியவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள் மற்றும் கல்வி சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்தின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைய அறிவிப்பு ஒன்று பார்த்துட்டு வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிச்சிருக்கக்கூடிய தகவலை ஒன்று இன்றைக்கி பார்த்துக்குருவோம். அதன்படி பார்த்தா 7535 காலி இடங்கள் இருப்பதாகவும் அதை நிரப்ப போகிறதுக்கு அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. இப்போ 1915 பிஜி அசிஸ்டண்ட், அதாவது முதுகலை ஆசிரியர் நியமனம் வந்து ஆகஸ்டில் அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1205 பட்டதாரி பிடி டீச்சர்ஸ் செப்டம்பரில் அறிவிப்பதாக சொல்லியிருக்காங்க. தோராயமாக இந்த வருஷத்தில் 7535 வேக்கன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கான நியமன தேர்வு நடக்கும்னு சொல்லி இன்றைக்கி நியூஸில் டிஆர்பி அறிவிச்சிருக்காங்க. இப்போ அவங்க 2-3 பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய, அதாவது 3 பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் வேலைவாய்ப்பில் முதலாவதாக பார்க்கக்கூடியது 2 பள்ளிகள், அதாவது சிபிஎஸ்சி மற்றும் மெட்ரிக் பள்ளிகள் இணைந்து ஒரே நிர்வாகத்தின் கீழ் இயங்கக்கூடிய இந்த 2 பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு செய்தி பார்க்குறோம். அதில் முதலாவதாக வைஸ் பிரின்சிபால் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தேவை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் தான் வாண்டடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவர்களுக்குரிய கல்வி தகுதி நம்ம வழக்கமாகவே பிஜி ப்ளஸ் பிஎட், ஒரு சில ஸ்கூலில் எம்எட் கேட்பாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் எம்ஃபில்லு பிஹெச்டி எது இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இவர்களுக்குரிய சம்பள டீட்டெயில்ஸ் எதுவுமே கொடுக்கலை. அடுத்ததாக பாருங்கள், ஹெட் மிஸ்டர்ஸ், இது வந்து மெட்ரிக் ஸ்கூலில் இருக்கும். அதாவது ஆங்கில வழி கல்வி, ஸ்டேட் போர்டு நடத்தக்கூடிய ஆங்கில வழி கல்வி. இங்கே இருக்கக்கூடிய ஹெட் மிஸ்டர்ஸ், அதாவது தலைமை ஆசிரியர், பெண் தலைமை ஆசிரியர் வாண்டட் கொடுத்துருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி இவங்க டீட்டெயிலாக கொடுக்கல. ஆனால் இவர்களுக்குரிய கல்வி தகுதி எப்போவுமே பிஜி ப்ளஸ் பிஎட்டாக தான் இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், பிஜி டீச்சர்ஸ் வந்து அனைத்து பாடங்களுக்கும் PG teachers wanted கொடுத்துருக்காங்க. அனைத்து பாடங்களுக்கும் போது இப்போ பிஜி டீச்சர்ஸ்க்குரிய கல்வி தகுதி முதுகலை பட்டம் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் எம்எட் எவ்வளோ வேணாலும் முடிச்சிருந்துருக்கலாம். இவர்களை எடுத்துக்கொள்வாங்க. பிஜி வந்து 11, 12ஆம் வகுப்பு இருக்கக்கூடிய பாடங்களுக்குரிய ஆசிரியர்கள் பெரும்பாலும் இப்போ மெட்ரிக் சிபிஎஸ்சி பள்ளிகளில் 10, 11, 12ஆம் வகுப்பு பாடங்களுக்கும் பிஜி டீச்சர்ஸை பணியமர்த்துறாங்க. இவர்களுக்குரிய சம்பள டீட்டெயில்ஸ் எதுவுமே இவங்க கொடுக்கல. அடுத்ததை பாருங்கள், டிஜி டீச்சர்ஸ் கிராஜுவேட் டீச்சர்ஸ், இவர்கள் வந்து சிக்ஸ்த்துலேருந்து எடுக்கிறாங்க. 6th, 7th, 8th, 9th, 10th பெரும்பாலும் மெட்ரிக் சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்கிறாங்க. இவர்களுக்குரிய காலி பணியிடங்கள் வந்து அனைத்து விதமான பாடங்களுக்கும் வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய சம்பளம் எந்த டீட்டெயில்ஸும் கொடுக்கல. இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது யூஜி ஆர் பிஜி நீங்கள் முடிச்சிருக்கலாம். இளங்கலை அல்லது முதுகலை பட்டம் பெற்றிருக்கலாம். அது கூட நீங்கள் பிஎட் படிச்சிருந்துருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஇடி உடற்கல்வி ஆசிரியர். உடற்கல்வி ஆசிரியர் வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் எடுத்துக்கலாம்ட்டாங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி பிபிடி அல்லது எம்பிஎட். நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சதான், இந்த தேதியில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா art and craft teachers. Art and craft teachers இப்போ நீங்கள் அது இந்த கோர்ஸில் நீங்கள் டிகிரி நீங்கள் படிச்சிருந்துருக்கணும். அடுத்ததாக வார்டன், அதாவது விடுதி காப்பாளர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய கல்வி தகுதி எனி டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததை பாருங்கள், எனி டிகிரி ப்ளஸ் நீங்கள் பிஎட் முடிச்சிருந்தா ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அடுத்ததை பாருங்கள், டிராயிங் டீச்சர்ஸ். டிராயிங் டீச்சர் நீங்கள் டிராயிங்கில் நீங்கள் டிகிரியோ அல்லது டிப்ளமோ சர்டிஃபிகேட்டோ நீங்கள் பெற்றிருக்கலாம். அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளங்கள் எந்த விதமான இதுவும் கொடுக்கல. ஆனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிந்தி டீச்சர்ஸ். ஹிந்தி டீச்சருக்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டிகிரியும் நீங்கள் டிகிரி தான் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்துருக்கணும். அது அவங்களுக்கு விருப்பமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய சம்பளம் டீட்டெயில்ஸ் கொடுக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கால் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் 5/4/2025 தேதி இந்த பணியிடங்களுக்கான நேர்காணல் நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணல் வந்து இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய கேம்பஸ்லேயே நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிகளை நீங்கள் இந்த பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை எவ்வாறு அனுப்புவது அப்படின்னா, 2 ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. 2 மெயில் ஐடியிலையும் ஒன்று மெட்ரிக் ஸ்கூலுக்காகவும் இன்னொன்று சிபிஎஸ்சி ஸ்கூலுக்காகவும். சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க சிபிஎஸ்சி மெயில் ஐடிக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். மெட்ரிக்னா நீங்கள் கீழே இருக்கக்கூடிய இரண்டாவது இருக்கக்கூடிய மெட்ரிக் இமெயில் ஐடிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முதல்ல இருக்கக்கூடிய மெயில் ஐடி பாருங்கள், mount Hilton 2018@gmail.com. Matric ஸ்கூலுக்கு பாருங்கள், hiltonmhss@yahoo.com. இந்த 2 மெயில் ஐடிக்கு நீங்கள் எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மெயிலில் நீங்கள் உங்களுடைய ரிஷ்யூமை அனைத்து விதமான சர்டிஃபிகேட்டுகள் அனைத்தும் சென்ட் பண்ணிக்கலாம். சென்ட் பண்ணிவிட்டு மேலும் இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்வதற்காக 2 மொபைல் நம்பரும் கொடுத்துருக்காங்க. சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு 9360938499. மெட்ரிக் ஸ்கூலுக்கு பாருங்கள், 9487424159. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த 2 பள்ளிகளில் பாருங்கள், ஒன்று பாருங்கள், Hilton matric school, old Courtallam, Ariyaperi 627814. இது ஒரு பின்கோடு, இது ஒரு ஸ்கூலு. அடுத்ததாக பாருங்கள், CBSE school, Mount Hilton CBSE school, old Courtallam, Ariyaperi 627814. இந்த 2 பள்ளிக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள் நண்பர்களே, சின்மயா வித்யாலயா பள்ளி. இது மூன்றாவதாக இருக்கக்கூடிய பள்ளி. இந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு காலி பணியிடம் தான். ஆனால் இந்த பணியிடத்திற்கு வழங்கக்கூடிய சம்பளம் வந்து அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய 7வது ஊதிய குழுவில் வழங்கக்கூடிய சம்பளமே தான் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்ன டீட்டெயில்ஸ் பாருங்கள். இந்த பள்ளியின் பேர் வந்து சின்மயா வித்யாலயா. அதாவது இந்த பள்ளி இருக்கக்கூடிய இடம் வந்து PSR நகர் ராஜபாளையத்தில் இருக்குது, விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில். இந்த பள்ளியில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பணியிடம் வந்து செகண்ட் கிரேட் teachers SGT. பாடம் வந்து தமிழ் பாடம். தமிழ் பாடத்துக்கு இது வேக்கன்சி இருக்குது. ஆனால் இதில் கூடிய இவங்க கேட்டுக்கக்கூடிய கல்வி தகுதி வினோதமாக இருக்குது பாருங்கள். BA BEd, அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்டுக்கக்கூடிய கல்வி தகுதியானது டிடிஎட்டை பற்றி இதில் கொடுக்கவே இல்லை. இதை நாமளும் ஃபோன் பண்ணி சந்தேகத்தை இவங்ககிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் செகண்ட் கிரேடுக்குரிய சம்பளம் வழங்குவோம், ஆனால் இங்கே கல்வி தகுதி வந்து பிஎட் தான் நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ் பாடத்துக்கானது. இது வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதில் ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே. 7வது பே கமிஷனில் வழங்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர் சம்பளம் வந்து மொத்தமே 25,000 தான் ஸ்டார்டிங் சம்பளம். அந்த 25,000 வழங்கிட்டு ஆனால் வேலை வாங்குறது எதில் வழங்க போகிறாங்கன்னா BT, நீங்கள் பட்டதாரி ஆசிரியருக்குரிய வேலையை அவங்க நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க போகிறாங்க. அதுதான் இவங்களுடைய ட்ரிக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இதில் எக்ஸ்பீரியன்ஸு டீச்சர் வேணுமா, குட் நல்ல திறமை இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. Government scale of pay 7th pay commission இருக்கிறத நாங்கள் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. EPF கொடுப்பாங்க, HRA கொடுப்பாங்களா, கிராஜுவேட்டி கொடுப்பாங்களா, எல்லாமே கவர்மெண்ட்டு ஸ்கூல் நாம்ஸாக, ஸ்கூலுக்கு ஒரு நாம்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ஸ்கூல் நாம்ஸ் படி வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்டை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய ரெஸ்யூமை வந்து போஸ்டர்லையோ அல்லது இமெயிலையோ நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அந்த தேதி வந்து 28/3/2025 வெள்ளிக்கிழமைக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டாங்க நண்பர்களே. வீடியோ உங்கள் சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்ட் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.